தமிழக அரசின் ஓய்வு பெற்ற கூடுதல் தலைமைச் செயலாளருடைய இடத்தை போலி ஆவணங்கள் மூலம் மோசடி ஆவணம் பதிவு செய்த சார்பதிவாளர் மற்றும் அதை அபகரித்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ததற்கு திருநெல்வேலி குற்றப்பிரிவு காவல்துறை. உண்மையிலே இது வரவேற்கத்தக்கது. ரெண்டாவது பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு செய்தியும் கூட. நம்ம நிறைய காணொளிகள் பதிவு செஞ்சிருக்கோம். இந்த மோசடி ஆவணங்கள் சார்ந்து குற்றப்பிரிவுக்கு எப்படி புகார் அளிக்கணும், எப்படி புகார் மனு எழுதணும் அப்படின்னு சொல்லி நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நபர்கள் கேட்கிறாங்க, சார் இந்த குற்றப்பிரிவு எந்த மாதிரி ஒரு வழக்குகளை எடுத்து விசாரணை செய்யும் அப்படின்னா, ஒருவருடைய இடம் இருக்கு, அதற்கு அந்த நபருக்கு உரிமை இல்லாத ஒரு மூன்றாம் நபர் வந்து அந்த இடத்தை வந்து போலி ஆவணங்கள் மூலம் போலியாக ஆள்மாறாட்டம் செய்து அதை Aadhaar card, PAN card, voter I D, patta, chitta இது போன்று ஆவணங்களை உற்பத்தி செய்து அவர் அதை வந்து வேற ஒரு நபருக்கு விற்பனை செய்யறாரு அப்படின்னா தாராளமாக அது சம்பந்தமாக நீங்க இந்த குற்றப்பிரிவு மத்திய மற்றும் மாவட்ட குற்றப்பிரிவுன்னு ரெண்டு இருக்கு, அந்த குற்றப்பிரிவுல நீங்க புகார் மனு கொடுக்கலாம். இல்ல சார் எங்களுடைய பூர்வீக சொத்து இருக்கு, இதை வந்து என்னை மறைத்து எங்க குடும்பத்துல இருக்க வேற ஒருத்தர் வந்து எங்க அண்ணன் தம்பில அக்கா யாரோ வந்து பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில நான் கொடுத்தா அதை விசாரிக்குமா அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலையில அதை வந்து குற்றப்பிரிவு காவல்துறை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்வது மிகுந்த ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது உங்க உரிமையியல் பிரச்சனை சார்ந்தது. உரிமையியல்னா இந்த நிலம் யாருக்கு சொந்தம் என்பதை நிலைநாட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் இது சம்பந்தமாக நீங்க என்ன பண்ணலாம், உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம். உரிமையியல் நீதி நீதிமன்றத்தை நாடி ஒரு டிக்ளரேஷன் கேட்கலாம். அதாவது ஏற்கனவே அந்த பதிவு செய்யப்பட்ட பத்திரமானது ஒரு ஆள் மாறாட்டம் செய்து மோசடியான பத்திரம், இதுல நானும் ஒரு உரிமையாளர், எங்க அப்பாவுடைய சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு, இதுல வாரிசு சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் இணைக்காம என்னை யாருன்னே காட்டாம இந்த ப பத்திரமானது பதிவு செய்யப்பட்டிருக்கு, என்னுடைய சொத்தை அபகரிக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட நோக்கத்துல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஆகையால் இந்த பத்திரம் செல்லாது என்று நீங்க அறிவிங்க, டிக்ளரேஷன் கொடுங்க. ரெண்டாவது மீன் அதுலயே நீங்க என்ன கேட்கலாம் அப்படின்னா ஒரு பார்ட்டிஷியன் சூட்டும் கேட்கலாம். ஏன்னா எங்க அப்பாவுடைய பூர்வீக சொத்து, எங்க தாத்தாவுடைய சொத்து, எங்க அம்மாவுடைய சொத்து, இந்த சொத்துக்கு நாங்கெல்லாம் வாரிசு, இதுக்கான வாரிசு சான்றிதழ் இருக்கு, இந்த வாரிசு சான்றிதழின் அடிப்படையில எனக்கும் இந்த சொத்துல பங்கு இருக்குன்னு சொல்லி நீங்க ஒரு பார்ட்டிஷன் சூட்டு மாதிரி தாக்கல் பண்ணி ஒரு பாக பிரிவினையாக நீங்க கேட்கலாம். அதை நீதிமன்றம் கட்டாயமாக செய்யும். இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய வழக்கு. குற்றப்பிரிவுக்கு போக வேண்டிய வழக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு மூன்றாவது நபர் திட்டமிட்டு ஒரு போலியான ஆவணங்களை உற்பத்தி செஞ்சு அதை செய்தது. அதுதான் இந்த வழக்குல நடந்திருக்கு. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா தமிழக அரசின் கூடுதல் செயலாளராக ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய நிலம் போலி ஆவணங்கள் மூலம் பதிவு செய்யப்படுது. அப்ப அந்த போலி ஆவணங்கள் தயாரித்தவர் மற்றும் அதை பதிவு செய்த சார்பதிவாளர் உட்பட இந்த திருநெல்வேலி குற்றப்பிரிவு காவல்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவர்களை கைது செஞ்சிருக்கு. அப்ப இந்த நபர் யாரு, இந்த இடம் எப்படி அவருக்கு வந்துச்சுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்ப சென்னை குளத்தூர்ல இருக்கக்கூடிய பெரியார் நகரை சேர்ந்தவர் தான் பெருமாள் அவர்கள். இந்த பெருமாள் அவர்களுடைய வயது எண்பத்தி ஒன்பது. இவர் தமிழக அரசின் கூடுதல் செயலாளராக செயலாற்ற பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்காரு. இந்த ஓய்வு பெற்றதுக்கு முன்பு அவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திருநெல்வேலி புதுக்குளம் பகுதியில என்ன பண்றாரு, அவரும் அவரை சார்ந்த நபர்களும் சில வீட்டு மனைகளை வந்து பிளாட்டுகளை வந்து வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வீட்டு மனைகளை வாங்குறாங்க. இந்த வீட்டு மனைகளை வாங்கி இது சம்பந்தமாக அவர்களுக்கு பட்டா மாற்றமும் முறைப்படியாக நடந்திருக்கு வருவாய்த்துறை மூலம். அப்ப அதுக்கான ஆவணம் இருக்கு, பட்டா இருக்கு. அப்ப இது எல்லாமே அவர்களுடைய இடம். இந்த இடத்தை இந்த கணேஷ் மற்றும் வானமா மாலை அப்படிங்கிற ரெண்டு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது சம்பந்தமான போலி ஆவணங்களை உற்பத்தி செய்து இவங்க விலைக்கு வாங்கின மாதிரி ஒரு ஆவணத்தை உற்பத்தி செய்து அவர்கள் என்ன பண்றாங்க, செண்பகவல்லி அப்படிங்கிற ஒரு நபருக்கு விற்பனை செய்யறாங்க. அப்ப அந்த கணேஷ் மற்றும் வானமாமாலை என்ன வந்து குற்றவாளி. காரணம் என்னன்னா ஒரு போலி ஆவணத்தை உற்பத்தி செஞ்சிருக்காங்க. அந்த பெருமாள் என்பவர் பேர்ல இருக்கக்கூடிய அந்த சொத்தை அபகரிக்க வேணும். ஏன்னா இவர் இருக்கிறது சென்னை குளத்தூர்ல, இடம் இருக்குது திருநெல்வேலியில புதுக்குளத்துல. அப்ப இவர் வந்து போக மாட்டாரு அப்படின்னு நல்லா தெரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு போலி ஆவணத்தை உற்பத்தி செஞ்சு அந்த இடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதுல இரண்டு மனைப்பிரிவுகளை மட்டும் விற்பனை செய்யறாங்க. மனைப்பிரிவு தொண்ணூத்தி ஒண்ணு மற்றும் தொண்ணூத்தி ரெண்டை வந்து செண்பகவல்லி என்பவர்களுக்கு விற்பனை செய்யறாங்க. யாருடைய உடந்தையோடு? சார்பதிவாளரின் உடந்தையோடு. இந்த சார்பதிவாளர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த போலி ஆவணத்தை பதிவு செஞ்சு கொடுத்துறாரு. அவருக்கு பிரச்சனை அங்கதான் இருந்திருக்கு. இந்த மாதிரி இந்த போலி ஆவணத்தின் மூலம் அவருக்கு பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இப்படி ஒரு ஆவணத்தை மட்டும் இவர் பதிவு செஞ்சிருக்க மாட்டாரு. கட்டாயமாக இவர் இதை ஒரு தொழிலாவே வச்சிருந்திருப்பாரு. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், பணிபுரிய வேண்டும் என்று மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு அரசு அலுவலராக செயல்படக்கூடிய இந்த மாதிரி அலுவலர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி ஒரு ஒரு மோசடி ஆவணப்பதிவுனால பல நபர்கள் வந்து இன்றளவும் நீதிமன்றமும் காவல்துறையும் அணுகி அதற்கு தீர்வு எட்டப்படாத நிலையில தினம் தினம் அணு அணுவாக செத்து கொண்டிருக்கிறாங்க. இதை துல்லியமாக நம்மளால ஆணித்தரமாக சொல்ல முடியும். பல நபர்கள் நம்மட்டே சொல்றாங்க, சார் இது மாதிரி மோசடி பத்திரம் நம்மகிட்ட வரக்கூடிய அந்த நம்மளை தொடர்பு கொள்ளக்கூடிய எல்லாருமே என்ன பண்ண பட்டா மோசடியாக இருக்கும், இல்ல பத்திர மோசடியாக இருக்கும். இந்த நில உரிமையாளர்களாகிய பெருமாள் அவர்கள், இந்த கூடுதல் ஆஹ் செயலாளராக இருந்து ஓய்வு பெற்ற பெருமாள் அவர்கள் இந்த நிலம் சம்பந்தமாக வில்லங்க சான்றிதழை எடுத்து பார்க்கிறாங்க.
இந்த வில்லங்க சான்றிதழ் எடுத்து பார்க்கும்போது அது செண்பகவல்லி என்பவர் பேர்ல வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. பார்த்த உடனே அவர் அதிர்ச்சி ஆகிறார். என்னடா நம்மளோட இடம், இந்த இடத்துல இரண்டு மனைப்பிரிவுகள் தொண்ணூத்தி ஒண்ணு மற்றும் தொண்ணூத்தி ரெண்டு மட்டும் செண்பகவல்லி என்பவர் பேர்ல இருக்கு அப்படின்னு அதை எடுத்து பார்க்கல அது பத்திரம் முறைப்படியான பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அந்த பத்திரத்தை எடுத்து பார்க்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கணேஷ் மற்றும் வானமா மாலை அவர்கள் வந்து இந்த செண்பகவல்லிக்கு எழுதி கொடுத்ததாக ஒரு ஆவணம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அவர் உடனே மிகுந்த, ஏன்னா அரசு பணியிலிருந்து செயல்பட்டவர் இல்லையா, அப்ப அவருக்கு தெரியும் என்ன வழிமுறைன்னு சொல்லி அவர் உடனடியாக திருநெல்வேலியில இருக்கக்கூடிய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு ஒரு புகார் மனுவை கொடுக்கிறார். இது மாதிரி நான் இந்த இடத்தை வந்து இத்தனாம் தேதி இந்த பதிவு ஆவணத்தின் மூலம் நானும் வாங்கியிருக்கிறேன், இதற்கான பட்டாவும் வருவாய்த்துறை மூலம் நான் என் பேர்ல வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த இடமானது இந்த மோசடி ஆவணம் மூலம் இந்த இரண்டு மனைப்பிரிவுகளும் வேற ஒருத்தருக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஈஸியில இதுதான் காட்டுது. ஆவணத்தை எடுத்து பார்க்கையில முழுமையும் இது வந்து மோசடி ஆவணமாக தெரியுது. இது சம்பந்தமாக நீங்க விசாரணை செய்து இந்த மோசடி ஆவணத்தை தயாரித்த நபர்களையும் இதற்கு உடந்தையாக இருந்து பதிவு செய்த அந்த சார் பதிவாளரையும் நீங்க வழக்கு பதிவு செய்து கைது செய்யணும்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை உடனே அந்த திருநெல்வேலி குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை செய்யறாங்க. இந்த விசாரணையின் பேர்ல அந்த மேலப்பாளையம் சார் பதிவாளராக இருந்த கல்யாணி மற்றும் சென்னையில இருக்கக்கூடிய உமாராணி அவர்களை வந்து விசாரணை செய்யும் போது அது உண்மை வெளிப்படுது. எங்களை ஆமா நாங்க தான் பதிவு செஞ்சோம், எங்களோடக்கு உடந்தையோட தான் இது நடந்துச்சு, இந்த மோசடி ஆவணத்துக்கு நாங்களும் ஒரு பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்க உண்மையை ஒற்றுக்கொள்றாங்க. இது சம்பந்தமாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அப்ப நீங்க வந்து இந்த மோசடி ஆவணம் தயாரித்தவர்களை மட்டுமே நீங்க வந்து குறை சொல்ல முடியாது. மோசடி ஆவணம் யார் தயாரிக்கிறா? சார் பதிவாளரின் உடந்தையோட தான் இது தயாரிக்கப்படுது. நிறைய இடங்கள்ல நம்ம சொல்லுவோம், ஒரு நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் டயத்துல அரசு சொல்லும் கூடுதல் டோக்கன் கொடுங்க, இருநூறு முந்நூறு பத்திரங்கள் பதிவு செய்யுங்க அப்படிங்க. அப்படி பதிவு செய்யப்படுதுல குறைஞ்சது எப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு போலி ஆவணங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்படும். இது யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா நம்மளே நிறைய போலி ஆவணங்களை எடுத்து வச்சிருக்கிறோம். அது சம்பந்தமா நம்மளும் புகார் மனு கொடுத்திருக்கிறோம். அது அடுத்தடுத்த காணொலியாக நம்ம பதிவு செஞ்சுட்டே தான் வரோம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல இந்த அரசு அலுவலர்கள் தயவு செய்து இந்த மாதிரி ஒரு செயல்ல ஈடுபடாதுங்க. காரணம் என்னன்னா, இந்த இந்த ஒரு நிலத்தை அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாரு, அவருக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்கும், அவர் என்ன கனவு கண்டிருப்பாரு. இப்படியெல்லாம் நீங்க இதை செஞ்சுட்டு இதுல வரக்கூடிய பணத்தை வச்சு நீங்க நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா? உங்களுடைய குழந்தைகளை எப்படி நீங்க வளர்க்கணும், எப்படி படிக்க வைக்கணும், அதுக்கு பணம் தேவை என்று நீங்க எப்படி நினைச்சு இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடுறீங்களோ அதே மாதிரிதான் அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். அவங்களும் அவங்க குழந்தைகளை எப்படியெல்லாம் படிக்க வைக்கணும், அவங்க குழந்தைகளை எதிர்காலத்துக்காக நீங்க வாங்கியிருப்பாங்க. அதை இந்த மாதிரி மோசடி செய்வது எப்படி, அதுல வரக்கூடிய சாப் பணத்தை வச்சு நீங்க எப்படி நிம்மதியாக சாப்பிட்டு தூங்க முடியுது? அந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா?
மிகப்பெரிய ஒரு கேள்வியை தான் வந்து விடுது. அதனால் தயவு செய்து எந்த ஒரு அரசு அலுவலரும் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு அநீதியை இழைக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கருத்து. இனி வருங்காலங்களில் இதெல்லாம் தவிர்க்கப்படணும். அரசு இதை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். கவனித்து இப்படிப்பட்ட அரசு அலுவலர்களை வந்து உடனடியாக அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கு. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.